அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்த நபியின் சாந்தி விழா, சிறப்பு மிக்க மீலாது விழா. வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். கருணை மிக்க தாஹா நபியின் மீலாது சிறப்பு மிக்க விழா. இவ்விழாவின் பரக்கத்தால் ரஹ்மத்து பரக்கத்து நிஹ்மத்து பெற்று நோய் நொடி இல்லாமல் அகப்புறம் பரிசுத்தமாய் வாழ நல்வாழ்த்துக்கள். ரபியுல் அவ்வல் இம்மாதத்தில் அதிகமாக ஸலவாத்து ஓதி இறையருளை அடைய முயற்சிக்கவும். முதல் ஸலவாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸல்லாஹு சையதினா முஹம்மதின் வாலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். இரண்டாவது ஸலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலா அலி முஹம்மத் வபாரிக்க வசல்லி அலைஹி வசல்லிம். மூன்றாவது ஸலவாத்து. சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம். நான்காவது ஸலவாத்து. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் வாலா ஆலி முஹம்மத் வபாரிக்க வசல்லிம் அலைஹி வசல்லிம் தஸ்லிமா. ஐந்தாவது ஸலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியுல் உம்மி வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம். இதுபோன்ற எண்ணற்ற ஸலவாத்துக்கள் உள்ளது. தெரிந்தவர்கள் தெரிந்த ஸலவாத்தை அதிகமாக ஓதவும். தொழுகை, நோன்பு, ஜகாத் ஏனைய கடமைகளைப் போன்று ஸலவாத்தும் மிக முக்கியமான கடமையாகும். விளங்கி வாய்ப்பை நழுவ விடாமல் ஹயாத் வாழ்வில் நிறைந்த ஸலவாத் ஓதி மனநிறைவை பெறுவோம். மேல் கூறிய ஆயத்தின் விளக்கம்: நபியே, உங்களை மிக பெரும் அருட்கொடையாக ரஹ்மத்தாக உலகிற்கு அனுப்பியுள்ளோம். மாநபியை பற்றி விளக்கம் இல்லாதவர்கள் கூறும் அவதூறு கருத்துக்களை தவிர்ந்து கொள்கையின் உண்மையை அறிந்து வாழ்ந்திடுவோம். வல்ல ரஹ்மான் அருள்பாலித்திட இவ்விழா சிறப்பாக அமைய ஏழை எளியோருக்கு உணவு உடை கொடுத்து மகிழ்வோம். வசலாம் மா அஸ்ஸலாமா. இன்றைய மருத்துவ குறிப்பு. குறட்டை நிற்பதற்கு குறட்டை நிற்பதற்கு மருத்துவம். அதிமதுரப் பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஓமம், மிளகு மற்றும் ஜீரகம் இவை மூன்றையும் சேர்த்து முக்கால் ஸ்பூன் இரண்டு கிளாஸ் நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி காலை ஒரு முறை, படுக்கும்போது ஒரு முறை குடித்தால் நுரையீரல் சுத்தமாகி குறட்டையின் பாதைகள் சுத்தமாகும். இயற்கையின் மருத்துவத்தை நம்பிக்கையோடு செயல்படுத்துவோம்.
வஸ்ஸலாம்.